வாழப்பாடி அருகே மான் கொம்புகள் விற்பதாக வனத்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் வாகன தணிக்கையின் போது மான் கொம்புகளுடன் மூன்று நபர்கள் பிடிபட்டனர். வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே வன அலுவலருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் சேர்வராயன்மலை தெற்கு வனச்சரகம் மற்றும் வாழப்பாடி வனச்சரக கூடுதல் பொறுப்பு துரைமுருகன் மற்றும் வன அலுவலர்கள் தலைமையிலான வன பணியாளர்கள் உமையாள்புரத்திலிருந்து புத்திரகவுண்டன்பாளையம் செல்லும் சாலையில் வாகன தணிக்கை செய்து கொண்டிருக்கும் போது அவ்வழியாக வந்த ஆம்னி காரினை சோதனை செய்ததில் மான் கொம்புகளுடன் மூன்று நபர்கள் பிடிபட்டனர். அதனைத் தொடர்ந்து மூவரையும் விசாரணை செய்ததில் வாழப்பாடி அருகே முத்தாக்கவுண்டனூர் பகுதியைச் சேர்ந்த அருணாச்சல மகன் பழனிமுத்து, திருவள்ளூர் மாவட்டம் வள்ளூர் அருகே அத்திப்பட்டி பகுதியைச் சேர்ந்த குப்புசாமி மகன் இந்திரச்செல்வன், கோவை மாவட்டம் மயிலேறிபாளையம் பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி மகன் வெங்கடேசன் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் விசாரணை செய்ததில் கடலூர் மாவட்டம் வேப்பூர் பகுதியில் இருந்து மான் கொம்பை நரிக்குறவர்களிடம் வாங்கி கேரளாவிற்கு விற்பனை செய்வதற்காக வாங்கியதாக தெரிய வருகிறது. மேலும் கேரளாவிற்கு விற்பனை செய்ய முற்பட்டபோது வனத்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் வாகன தணிக்கையின் போது மூவரும் பிடிபட்டனர். அதனைத் தொடர்ந்து சேலம் மாவட்ட வன அலுவலர் கஸ்யப் சசாங்க் ரவி உத்தரவின் பேரில் பிடிபட்ட மூவர் மீதும் வன உயிரின குற்ற வழக்கு டபிள்யூ எல் ஓ ஆர் நாலு பார் இரண்டாயிரத்தி ஐந்தின் படி மூவருக்கும் தலா எழுபதாயிரம் வீதம் மொத்தம் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயாக அபராத கட்டணமாக வசூலிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து கடுமையாக எச்சரித்து விடுவிக்கப்பட்டனர்.